துபாயில வந்து குழந்தை படிக்கிறாங்க அப்படிங்கும்போது, அந்த எக்ஸ்பென்சஸ் நாங்க பார்த்த வரைக்குமே நெறைய இருக்கு.
ம்.
டுவெல்த் ஸ்டாண்டர்ட் வரைக்கும் முடிக்கிறதுக்கு எவ்ளோ செலவாகும்?
அவ்ளோ இப்போ கால்குலேஷன் பண்றத விட, ஒரு அகாடமிக் இயர் that means ஒரு ஒரு ஒன் இயருக்கு வந்து twelve thousand to fifteen thousand dirhams.
ஆ. ம். ம்.
Almost நம்ம இந்தியன் ரூபீஸ்க்கு த்ரீ டூ ஃபோர் லேக்ஸ் வரும்.
அப்பா! ஓகே.
இது வந்து ஒன்லி ஃபார்
ஏன் மல்லிகை சாமான் வந்து நீங்க இந்தியால இருந்து வாங்கிட்டு அங்க போறீங்க? ஒரு சீசன் வரைக்கும் எனக்கு தெரியாது சிஸ்டர். நான் வேஸ்டா பாத்தீங்கன்னா ட்ரெஸ்ஸை சுமந்துட்டு போய் ட்ரெஸ்ஸை சுமந்துட்டு வந்தேன். அவனோட துணி என்னோட துணி இந்த மாதிரி தான் கேரி பண்ணிட்டு வந்தேன். ஒரு கட்டத்துக்கு மேலதான் எனக்கு தெரிஞ்சது இதெல்லாம் நம்ம ருப்பீஸ்ல செலவு பண்றது ஈஸி, கிராம்ஸ்ல செலவு பண்றதுக்கு நான் ரொம்ப அழுவேன். எனக்கு அது ரொம்ப கஷ்டம். ஏன்னா பார்த்து பார்த்து சம்பாதிக்கிறாங்க, எவ்வளோ ஸ்ட்ரகிள் பண்றாங்கன்னு நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அப்படின்னும் போது அவ்வளோ அசால்ட்டா ஒரு நூறு கிராம்ஸ் அப்படிங்கிறது வந்து அப்படி கொடுக்கறதுக்கு எனக்கு மனசே வராது. கெஞ்சுவேன், செல்லம்மா நான் சட்னி அரைச்சிட்டேன் செல்லம்மா, இன்னைக்கு ஒரு நாள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோ, நாளைக்கு ரெஸ்டாரண்ட் போலாம். விநாயகர் சதுர்த்தி முடிச்சுட்டு தான் அப்பெல்லாம் போவோம். ஸோ பொங்கல், தீபாவளி லைனா உங்களுக்கு அப்படியே வரும்போது அதுக்குண்டான விளக்கு, அதுக்குண்டான திங்ஸ் எல்லாமே முன்னாடி ப்ரிப்பேர் பண்ணி வாங்கிட்டு அங்க போனா பெருசா நான் செலவே பண்ணக்கூடாது.
ம். ம். ஆமாமா. நைஸ். ம்.
சோப்பு, பேஸ்ட் எல்லாமே கேரி பண்ணுவேன்.
இங்கேருந்து எடுத்துட்டு போயிடு இப்படி.
யார் என்ன சொன்னாலும் அதை பத்தி நான் கவலையே பட மாட்டேன். இதெல்லாம் கொண்டு போக கூடாது கடல் கடந்து அப்படி இப்படின்னுவாங்க. எனக்கு நிறைய பேர் சொல்லுவாங்க, கேப்ஷன்லாம் போடும்போதெல்லாம் கூட சொல்லியிருக்காங்க, ஃபர்ஸ்ட் அம்மா, அப்புறம் வந்துட்டு அம்மாவை வந்து ரீப்ளேஸ் பண்ண எந்த உறவும் இல்லை.
ம். ம்.
ஹண்ட்ரட் பர்சன்ட் ட்ரூ, நான் அதை மாத்துக்கிறதே கிடையாது. பட் எனக்கு எங்க அம்மா கூட ஞாபகம் வராத அளவுக்கு நான் வந்து அந்த
அண்ணம்மாள்னாலே மன திருப்தி தான்.
Annamal Institute of Hotel Management.
Vitamin C மற்றும் ஆன்டிஆக்சிடென்ட்ஸ் நிறைந்த சாரல் ஹனி ஆம்லா, ஆரோக்கியம் நேச்சுரலா.
இப்ப இன்னொரு விஷயம் இருக்கு. துபாயில வந்து குழந்தை படிக்கிறாங்க அப்படிங்கும்போது, அந்த எக்ஸ்பென்சஸ் நாங்க பார்த்த வரைக்குமே நெறைய இருக்கு.
ம்
ஆமா.
ஸோ ஒரு ஸ்கூல் முடிக்கிறதுக்கு ஒரு டுவெல்த் ஸ்டாண்டர்ட் வரைக்கும் முடிக்கிறதுக்கு எவ்ளோ செலவாகும் ஒரு குழந்தைக்கு அப்படின்னா?
அவ்ளோ இப்போ கால்குலேஷன் பண்றத விட, ஒரு அகாடமிக் இயர் that means ஒரு ஒரு ஒன் இயருக்கு வந்து கிரேட் ஒன்ல வந்து ஸ்டார்ட் பண்ணீங்கன்னா வந்து twelve thousand to fifteen thousand dirhams.
ம். ஆ. ம். ம்.
Almost நம்ம இந்தியன் ரூபீஸ்க்கு அ த்ரீ டூ ஃபோர் லேக்ஸ் வரும். இது வந்து ஒன்லி ஃபார் ஸ்கூல்.
ஓகே. ம்.
அதுக்கப்புறம் டிரான்ஸ்போர்டேஷன், அதுக்கப்புறம் புக்ஸ், யூனிஃபார்ம்ஸ் அந்த மாரி அக்சஸரீஸ்லாம் வரும். ஸோ ஆல் டுகெதர் ஒரு ஃபைவ் லேக்ஸ் வரும்னு வச்சுக்கோங்களேன்.
ஓகே, ஓகே.
அது அப்படியே ஒரு ஒரு வருஷமும் அவங்க கிரேடு போக போக இன்க்ரீஸ் ஆயிட்டே போகும்.
இன்கிரீஸ் ஆயிடும். கிரேட்க்கு ஏத்த மாரி மாறும்.
ஓகே. அதெல்லாம் நீங்க எப்படி வந்து பார்த்துக்கிட்டீங்க? ஏன்னா, அது நீங்க சொல்லும்போதே ரொம்ப எக்ஸ்பென்சிவா இருக்கு.
ஆமா, ஆமா.
ஆனா அங்க எப்படி இருக்கும் ஒரு எஜுகேஷன்? துபாய்ல எஜுகேஷன் எப்படி இருக்கும்?
ஃபிராங்க்கா சொல்ல போனீங்கன்னா, எனக்கு இங்க இருக்கிற எஜுகேஷன் ஸ்டாண்டர்ட் வந்து ரொம்ப ரொம்ப புடிச்சிருக்கு.
ஓகே.
ஸோ அஸ்வின வந்து மெ மெயினா சொன்னது எப்படின்னா, அ ஹையர் ஸ்டடீஸ்லாம் வந்து இங்க வேண்டாம். ஒண்ணு யூரோப் இல்ல யுகே அந்த மாரியான கண்ட்ரிக்கு போ.
ம். ம்.
அப்படி இல்லையா பெஸ்ட் இந்தியாவுக்கு வந்து படி அப்படின்னு சொல்லிட்டு.
ம்.
ஸ்டாண்டர்ட்ன்னு பார்க்க போனீங்கன்னா
படிப்பு படிப்போட சீரியஸ்னஸ், படிப்போட இது எல்லாமே இங்க இருக்கிற புள்ளைங்களுக்கு தான் ஆக்சுவலா தெரியுது.
ஆமா மேடம்.
மெயினா கம்பேர் பண்ணீங்கன்னா கம்பேர் பண்ணீங்கன்னா, அங்க இருக்க பசங்க வந்து சும்மா ஸ்டைலா இங்கிலீஷ் பேசுவாங்க. அவ்வளோதான்.
அவ்வளோதான்.
சூப்பரா பேசுவாங்க.
ஆமா. இங்க இருக்கிறவங்க அந்த இங்கிலீஷ் நாலேட்ஜ் வந்து கம்மியா இருக்கும்.
ஆ ஓகே.
But as a general knowledge இங்க இருக்க பசங்களுக்கு ரொம்ப அதிகம்.
ஓகே.
அங்க இருக்கிறவங்களுக்கு ரொம்ப கம்மி. இவ்வளோ தான் டிஃபரன்ஸு.
ஓகே, ஓகே. ம்.
பட் ஸ்டாண்டர்ட் வைஸ்ன்னு பார்க்க போனீங்கன்னா, I prefer uh our Indian standard is the best.
India தான்.
Nice.
ஆமா.
ஓகே. இந்த எக்ஸ்பென்ஸ் அப்படி பார்த்தா ஸ்கூலுக்கே எவ்ளோ இருக்கு. அங்க பார்த்தோம்னா டபுள் the expense, நம்ம பார்க்குற எல்லாத்தோடையுமே டபுள் the expense இருக்கும். நீங்க இவரோட சம்பளத்துல வந்து அ வீட்டையும் மெயின்டெயின் பண்ணி, பையன படிக்கவும் வச்சு, சேவிங்ஸும் நீங்க எப்படி பண்ணீங்க?
ம்.
அதெல்லாம் அவங்க டிபார்ட்மெண்ட்.
அதுதான் கொஸ்டினா இருக்கு.
<laughs>
ஆமா.
இப்ப ஏன்னா நீங்க நெறைய நம்ம பேசும்போது, இப்ப சார் சொன்னாரு, இவ்ளோ எக்ஸ்பென்ஸ் இருக்கு. நாங்க வெளில போனா கூட இவ்ளோ இருக்கும் அப்படிங்கிற மாரி சொல்லும்போது, நீங்க எப்படி இத்தனையும் பண்ணி, நீங்க சேவிங்ஸும் பண்ணீங்க?
ம். ம்.
ஏன்னா, இப்ப இருக்கிற பெண்களான எங்க எல்லாருக்கும் இந்த சேவிங்ஸ் மேல ஒரு இது வர மாட்டேங்குது.
ஓகே.
சோ நீங்க சொல்லுங்க, அத எப்படி சேவ் பண்ணீங்கன்னு?
ஓகே, ஓகே. நாங்க இயர்லி ஒன்ஸே எல்லாத்தையும் பிளான் பண்றோம்.
ஓகே. ஆ.
எவ்ரி மார்ச் மந்த் பார்த்தீங்கன்னா, ரெண்டு பேரும் உட்காந்துருவோம். ஏன்னா மார்ச்ல தான் வந்துட்டு அந்த இயர் எண்டிங் அப்படி இப்படிலாம் சொல்லுவாங்க.
ம். ஆமாமா.
மார்ச்ல உட்காந்துருவோம். ரெண்டு பேரும் உட்காந்து ஒன் இயர்க்கு பிளான் பண்றோம்.
ஆ.
அந்த ஒன் இயருக்கு வீட்டுக்கு செக் வந்து பார்த்தீங்கன்னா, மூணு செக், நாலு செக் அந்த மாரி இருக்கும். அது டிபெண்ட்ஸ் அப்பான் பில்டிங்.
ம். ம்.
ஸ்கூலுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா, சேர்க்கிறத பொறுத்து. நாங்க அஸ்வின சேர்த்த ஸ்கூல்லயும் செக் தான்.
ம்.
அ ஸோ வந்து காசு வந்து கிடையாது. பே பண்றது கிடையாது.
ம்.
அதர் ஸ்கூல்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா, கேஷ் தான் பே பண்ணணும். ஸோ அவனோடதும் செக்கு, வீட்டோடதும் செக்கு. அப்படின்னும் போது அந்த செக்குக்கு ஒரு டேட் எல்லாம் போட்டு குடுப்போம் பார்த்தீங்களா நம்ம.
ம்.
ஸோ அதுக்கேத்த மாரி நாங்க பிளான் பண்றோம். ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இயரே உட்காந்து மூணு மாசத்துக்கு ஒரு செக்கு, நாலு மாசத்துக்கு ஒரு செக்குன்ற மாரிலாம் இருக்கும். ஸோ அத ஃபர்ஸ்ட்டே பிளான் பண்ணி டேட் எல்லாம் போட்டு, செக்கெல்லாம் போட்டு ஃபில் பண்ணி ரெடி பண்ணி வச்சுருவோம். ஸோ வீடு முடிஞ்சுதுங்களா? ஸ்கூல் முடிஞ்சுதுங்களா? அதுக்கப்புறமா அ அடுத்து என்ன அப்படிங்கிறத பார்ப்போம். எப்படி பார்த்தாலுமே வந்து மந்த்லி பட்ஜெட்ன்னு ஒண்ணு போடுவோம். ஸோ அந்த மந்த்லி பட்ஜெட் மாசம் மாசம் தான் போடுவோம்.
ம்.
இது வந்து இயர்லி பட்ஜெட். அ வீடு expense, uh school transportation expense, medical expense. Medical பெருசா ஒண்ணும் இருக்காது. மேக்ஸிமம் அது இன்சூரன்ஸ்ல கவர் ஆயிரும். ஸோ அதுக்கும் வந்து அ பெரிய இதுவெல்லாம் பண்ண வேண்டியதில்ல.
ம். இன்சூரன்ஸ் கட்டணும்ல?
அதெல்லாம் வந்து ஆர்கனைசேஷன் க கட்டிடுவாங்க.
ஓ!
ஆமா.
உங்க பிசினஸ்ல கட்டிருவாங்க.
இன்னொன்னு அப்பல்லாம்
ஓகே.
எங்கள பொறுத்தவரைக்கும் மெடிக்கல் வந்து ஃப்ரீ.
ஓ! ஓகே, ஓகே.
ஆமா.
ஆ.
அப்ப இயர்லி ஒன்ஸ் அ அப்ப ரேரா தான் போவோம் வெக்கேஷனுக்கு.
ம்.
ஸோ இயர்லி ஒன்ஸ்ன்னும் போது அந்த அந்த டிக்கெட்டும் அந்த மாதிரி பிளான் பண்றோம்.
ம்.
ஸோ அப்ப மந்த்லி பட்ஜெட் மட்டும் போடுவோம். ஸோ அப்ப மந்த்லி பட்ஜெட் போடும்போது என்னன்னா, நாங்க செக் போட்டெல்லாம் குடுத்துருக்கோம் பார்த்தீங்களா?
ஓகே. ம்.
அதுக்கெல்லாம் ஒரு டேட் எல்லாம் வரும்னா, அதுக்கு முன்னாடில இருந்தே கொஞ்சம் கொஞ்சமா அந்த அமௌண்ட்ட எடுத்து வைப்போம். மாச சம்பளத்துல இருந்து.
ஓகே. ஓகே.
செக் போட்டு குடுத்த டேட் நமக்கு தெரியும். மாசம் நமக்கு தெரியும்ன்னும் போது, அப்ப இந்த மாசம் இது வருது அப்படின்னும் போது, முன்னாடில இருந்தே அந்த சம்பளத்துல இருந்து கொஞ்சம் கொஞ்சமா அந்த ரெண்டு எக்ஸ்பென்ஸ் எடுத்து வச்சுட்டே வருவோம்.
ம். ம். ம்.
அதுக்கப்புறம் as usual credit card, wifi bill, அ electricity, E B இதெல்லாம் எப்படியும் மாசம் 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 இதெல்லாம் கால்குலேட் பண்றோம்.
ம்.
இன்னொரு ஒரு கொஸ்டின் நீங்க அத கவனிச்சீங்களா என்னன்னு தெரியல. ஏன்னா நெறைய பேர் இத கேட்டிருக்காங்க. ஏன் மல்லிகை சாமான் வந்து நீங்க இந்தியால இருந்து வாங்கிட்டு அங்க போறீங்க?
அது ஆக்சுவலா நான் அடுத்து கேட்கலான்னு இருந்தேன்.
ஆ.
நீங்களே சொல்லிட்டீங்க.
நீங்களே.
அப்படிங்கிற ஒரு சீசன் வரைக்கும் எனக்கு தெரியாது சிஸ்டர். நான் வேஸ்ட்டா பார்த்தீங்கன்னா, ட்ரெஸ்ஸ சுமந்துட்டு போய் ட்ரெஸ்ஸ சுமந்துட்டு வந்தேன்.
ம்.
அப்போ அவ்ளோ கிடையாது. நான் தான் சொல்லிட்டேனே, அவ்ளோலாம் அப்ப யோசிக்க தெரியாது.
ம்.
அவனோட துணி, என்னோட துணி அ இந்த மாதிரி தான் கேரி பண்ணிட்டு வந்தேன். ஒரு கட்டத்துக்கு மேல தான் எனக்கு தெரிஞ்சது, இதெல்லாம் நம்ம யூஸ்லெஸ்ஸா கேரி பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இதெல்லாம் இப் அங்கேயும் ட்ரெஸ் இருக்கு, இங்கேயும் ட்ரெஸ் இருக்கு. அத எதுக்கு எடுத்துட்டு வரணும்னு ஒரு கட்டத்துக்கு மேல எல்லாத்தையும் ஸ்டாப் பண்ணிட்டு, புரொவிஷன் ஐட்டம்ஸா எடுத்து வைக்க ஆரம்பிச்சோம். ஏன்னா இங்க வந்து எனக்கு பார்த்தீங்கன்னா, ருப்பீஸ்ல செலவு பண்றது ஈஸி. திராம்ஸ்ல செலவு பண்றதுக்கு நான் ரொம்ப அழுவேன்.
ம்.
எனக்கு அது ரொம்ப கஷ்டம். ஏன்னா பார்த்து பார்த்து சம்பாதிக்கிறாங்க, எவ்ளோ ஸ்ட்ரகிள் பண்றாங்கன்னு நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அப்படின்னும் போது அவ்ளோ அசால்ட்டா ஒரு நூறு கிராம்ஸ் அப்படிங்கிறது வந்து அப்படி குடுக்கறதுக்கு எனக்கு மனசே வராது. கெஞ்சுவேன், செல்லம்மா நான் சட்னி அரைச்சுட்டேன் செல்லம்மா. இன்னைக்கு ஒரு நாள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோ, நாளைக்கு ரெஸ்டாரண்ட் போலாம். அப்படிலாம் எதுக்கு அத வேஸ்ட் பண்ணுவானே?
ஓகே.
போய் உட்கார்ந்தா அது ஒரு செலவு தானே.
ம்.
அந்த மாதிரி கால்குலேட் பண்ணி போன ஹார்ட் டைம்ஸ்லாம் உண்டு எங்களுக்கு.
ம். ம்.
அதனால அதெல்லாம் வந்துட்டு பார்த்து அதுக்கேத்த மாரி எடுத்து வச்சுப்போம். நெறைய பேர் இத கேட்டிருக்காங்க. அங்க பெஸ்ட்டா கிடைக்கும். இங்கனாலும் உங்களுக்கு குவாலிட்டி கம்மியா இருக்கும். உண்மதான், நான் இல்லன்னே சொல்லல. ஆனா இந்த எக்ஸ்பென்ஸ் வந்து இங்க வாங்கிட்டு போற ஒரு பத்தாயிரம் ரூபாய்ல முடிச்சிருவேனா, அது எனக்கு எனக்கு அங்க கொஞ்சம் ஜாஸ்தி தான்.
ஓகே. அப்ப அ டபுள் ஆகுமா அங்க? நீங்க வ
டபுள்னு இல்ல சிஸ்டர். கிட்டத்தட்ட இதே அமௌண்ட் தான் அங்கேயுமே ஆகும். இன்னும் சொல்லப்போனா கூட கூட ஆகும்னு வச்சுக்கோங்களேன்.
ம்.
கூட தான் ஆகும்.
கூட
ம், ம்,
அதிகமாகும். ம்.
கூட தான் ஆகும்.
ம்.
எப்படி பார்த்தாலும் ஒரு மூவாயிரம் நாலாயிரம் ஜாஸ்தி ஆகும்னு வச்சுக்கோங்க. ஆனா எனக்கு அட்லீஸ்ட் நான் அத சேவ் பண்றேன்ல.
ஆ, ஆ, ஆ.
அப்படின்ற மாதிரி. சோ மேக்ஸிமம் நான் புரொவிஷன்ஸ் எடுக்க ஆரம்பிச்சேன். அப்ப ஏர்போர்ட்ல சில விஷயங்கள்லாம் எடுக்கக்கூடாது அப்படிங்கிறது நான் பட்டு பட்டு தான் தெரிஞ்சுக்கிட்டேன்.
ம்.
இதெல்லாம் கொண்டு போகக்கூடாது, இதெல்லாம் கொண்டு போ அப்ப அடுத்த டைம்ல இருந்து அதெல்லாம் அவாய்ட் பண்ண ஆரம்பிச்சேன்.
ம். ம்.
ஒரு சர்ட் ஒரு கட்டத்துல அப்பவும் பாருங்க, புரொவிஷன்ஸ் எடுக்கும்போது அரிசி நெறைய கேரி பண்ணிட்டு இருந்தேன். அப்ப அரிசி நெறைய வெயிட் பிடிக்குங்கிறது கூட எனக்கு அப்ப அந்த அளவுக்கு தெரியல.
ம்.
அப்ப மூணு பேரோட டிக்கெட் இருக்கும்.
ம்.
ஒருத்தர் வெயிட்டுக்கு அரிசி எடுப்போம்.
ம்.
மத்தத வந்து புரொவிஷன்ஸ் எடுப்போம். அந்த மாரி இருந்தது.
ம்.
அப்புறம் அதையும் மாத்துனேன். சோ அரிசி இனிமே ஊர்லயே வாங்கிடணும்.
ம்.
அது மட்டும் அபுதாபில வாங்கிட்டு மத்த எல்லாத்தையும் இங்கேயே வாங்கணும் அப்படிங்கிறத பிளான் பண்ணி, அதுவும் ஃபெஸ்டிவல்லாம் வருதுன்னு வச்சுக்கோங்களேன்.
ம். ம்.
இப்போ ஏன்னா விநாயகர் சதுர்த்தி முடிச்சுட்டு தான் அப்பெல்லாம் போவோம். ஸோ பொங்கல், தீபாவளி லைனா உங்களுக்கு அப்படியே வரும்போது அதுக்குண்டான விளக்கு, அதுக்குண்டான திங்ஸ் எல்லாமே முன்னாடி ப்ரிப்பேர் பண்ணி வாங்கிட்டு அங்க போனா பெருசா நான் செலவே பண்ணக்கூடாது.
ம். ம். ஆமாமா. நைஸ். ம்.
சோப்பு, பேஸ்ட் எல்லாமே கேரி பண்ணுவேன்.
இங்கேருந்து எடுத்துட்டு போயிடுவீங்க.
எல்லாமே கேரி பண்ணுவேன்.
அப்பா! இப்படி
யார் என்ன சொன்னாலும் அதை பத்தி நான் கவலையே பட மாட்டேன். இதெல்லாம் கொண்டு போக கூடாது கடல் கடந்து அப்படி இப்படின்னுவாங்க. எனக்கு என்னுடைய பட்ஜெட் தான் இம்பார்ட்டன்ட்.
ம்.
எனக்கு என்னோட ஃபேமிலி இதுதான் இம்பார்ட்டன்ட். நான் சில விஷயம்லாம் நான் பார்க்கவே மாட்டேன். மிளகாத்தூள் அரைச்சிட்டு போறதுல இருந்து ஆஹ் கொண்டு போறதுல இருந்து எல்லாமே பிளான் பண்ணி எழுதி வச்சுட்டு இங்க இருந்து கிளம்பும் போதே எல்லாத்தையும் எழுதி வச்சுட்டு அங்கிருந்து போகும்போது எல்லாத்தையும் எழுதி வச்சுட்டு வந்துருவேன்.
சூப்பர். அது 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 சூப்பரான ஒரு பிளான் தான் இல்லையா?
ஆமா.
செம. இந்த பிளானிங்லாம் ஒரு பக்கம் சூப்பரா நீங்க மாஸா போடும்போது, அடுத்தது உங்களோட சாரி பிசினஸ் புதுசா நீங்க ஆரம்பிச்சிருக்கீங்க.
ஆமா.
சோ அது எப்படி போயிட்டுருக்கு?
நல்லா போகுது சிஸ்டர். நிறைய பேருக்கு வந்து Priya கட்டுற மாதிரி சாரி கட்டணும் அப்படிங்கிறது ஒரு
மேடம் நீங்க வாங்குற அதே சாரி எல்லாம் சில பேர் நோட் பண்ணி வச்சுட்டு இருக்காங்க வீட்ல. அதனால எங்களுக்கு தான் செலவு வருது. உங்களுக்கு தெரிய மாட்டேங்குது.
இவங்க முதல்ல இந்த மாரி அ என்கிட்ட வந்து சொன்னாங்க.
ம்.
இந்த மாரி ஒரு பிசினஸ் பண்ணலாமா சொல்லிட்டு.
ம். ம்.
நான் வேண்டாம் அதெல்லாம் அ ரொம்ப கஷ்டம். ஓகே ஏதோ நம்ம போட்டோமா, வீடியோஸ் போட்டோமா, அதோட விட்டுப்போம்.
ம்.
பிசினஸ் லெவல்ல நம்மளுக்கு எக்ஸ்பீரியன்ஸும் கிடையாது.
ம். ம்.
அந்த மாரிலாம் வந்து சொன்னேன். அதுக்கப்புறம் அத ட்ராப் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறமா திருப்பி வந்தாங்க. என்ன இன்டென்ஷன்னா, அ பார்க்குறவங்க அதே மாரி சாரீஸ் வேணும்னு கேட்குறாங்க.
ம், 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 ம்.
<clears throat> ஒவ்வொரு முறையும் நான் சொ நான் எந்த ஷாப்ல வாங்குனேன்றத சொல்லி, அங்க போய் அது இல்லன்னும்போது, இது வந்து ஒரு இதுவாகுது.
ம்.
சரி நானே குடுக்குறேன் உங்களுக்கு அந்த என்ன ரிக்யர்மென்ட் சாரீஸோ அப்படின்னாங்க.
ம். ம்.
அப்படின்னும்போது தான் சரி ஓகேன்னு சொல்லிட்டு சொன்னேன். ஆரம்பிச்சாங்க.
ம்.
அ இப்போ நான் சொன்னதையும் அனுபவிக்கிறாங்க. அவங்க சொன்னதையும் அனுபவிக்கிறாங்க.
ஆ. <laughs>
ஆ பிசினஸ் தான் பிளஸ்
<laughs>
ஆமா.
அண்ட் மைனஸ் இருக்க தானே செய்யும்.
இல்ல இப்ப எல்லாரையும் வந்து கேட்கறாங்க. இப்ப நீங்களே சொன்னீங்க, நான் நீங்க கட்டுற அதே சாரியே தான் வேணும்.
<clears throat>
ஆமா, ஆமா.
எவ்வளோ எ எடுப்பீங்க அந்த சாரிய நீங்க?
இல்ல எனக்கு இவங்கள என்ன சொல்றது?
ம்.
மொத்தமாவும் என்னால எடுத்து வைக்க முடியாது. சோ எப்படி இருக்கோ அதுக்கேத்த மாரி ரீஸ்டாக்கு, ஸ்டாக்கு அந்த மாதிரி போட்டு எப்படி தேவையோ அதுக்கேத்த மாரி குடுக்குறது.
ம். ம். Nice, nice.
இல்ல இப்ப இவங்க ஒரு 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 டிசைன சூஸ் பண்றாங்க அப்படின்னா, அதே டிசைன்ஸ்ல எத்தன பீசஸ் இருக்கு?
ம். ஓகே.
ஒரு மினிமம் ஒரு twenty to twenty five pieces இருக்கா?
ம். ம்.
அந்த மாரி இரு இருந்தா தான் அத புக் பண்ணி அந்த பீஸ எடுத்துட்டு வியர் பண்ணி அ சர்க்குலேட் பண்ணுவாங்க.
ஓகே.
டிமாண்ட் எப்படி இருக்கோ அதுக்கு ஏத்த மாரி. But பெரிய ஆள் ஆயிட்டாங்க இப்பலாம்.
okay. <laughs> அவங்க ஒரு ஆன்டர்பிரினர் ஆயிட்டாங்க. என்ன நீங்க அவங்கள பார்த்து இப்படி சொல்றீங்க நீங்க?
செல்லம்மா அப்பல்லாம் சொல்லக்கூடாது. நம்ம ரெண்டு பேரும் ஒண்ணுக்குள்ள ஒண்ணு.
ஆமாமா.
<laughs> அடுத்து ஒரு முக்கியமான இந்த வார்த்தைக்கு நீங்க எத்தன வருஷமா வந்து ரெண்டு பேரும் மாறி மாறி இப்படி கூப்பிட்டுக்கிறீங்க அப்படின்னு
<laughs>
ஆ.
ஒரு பெரிய சந்தேகமே இருக்கு. இந்த செல்லம்மா அப்படிங்கிற வார்த்தைய எங்கேருந்து ஃபர்ஸ்ட் நீங்க ரெண்டு பேரும் எடுத்தீங்க?
ம்.
எத்தன வருஷமா கூப்பிட்டுட்டு இருக்கீங்க மாத்தி மாத்தி?
இல்ல மேரேஜ் ஆனதுலருந்தே அப்படிதான் கூப்பிட்டுட்டு இருக்கோம்.
அப்படிதான் கூப்பிட்டுட்டு இருக்காங்க. ஆனா எப்ப ஸ்டார்ட் பண்ணோம்னு தான் எங்களுக்கு ஞாபகம் இல்ல.
எப்போ ஸ்டார்ட் பண்ணோன்றது தான் எங்களுக்கு ஞாபகம் இல்ல. எந்த டேட் எந்த
ஆ.
இன்னி வரைக்கும் அது எங்களுக்கு பதிலே தெ நான் அடிக்கடி இவர கேட்பேன்.
சிச்சுவேஷன்ல ஞாபகம் வரல. <clears throat>
ஆ.
செல்லம்மா நம்ம எப்ப ஸ்டார்ட் பண்ணோம்? தெரியலையே செல்லம்மா அப்படின்னுவாரு.
<laughs> ஓகே. ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நீங்க அவங்கள பார்க்கும்போது அவங்க என்ன கலர் சாரி கட்டியிருந்தாங்க ஞாபகம் இருக்கா?
Violet colour. ஐயோ! மறந்துட்டேனே.
<laughs> ஆ சொல்லுங்க.
<laughs>
கரெக்ட்டா சொல்லணும். உங்களுக்கு ஞாபகம் இருக்கா?
ம். அவங்களுக்கு ஞாபகம் இருக்கு.
எனக்கு ஞாபகம் இருக்கு.
<laughs> என்ன கலர் சாரி கட்டியிருந்தாங்க ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நீங்க பார்க்கும்போது?
<laughs> I think ப்ளூன்னு நெனைக்கிறேன். இல்லையா?
அப்படியா செல்லம்மா?
ம்.
சரி செல்லம்மா.
<laughs>
<laughs>
அவர் மிக்ஸிங் கலரா ஓட விடுறாரு.
என்ன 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 கலர் எக்ஸாக்ட்டா?
ஆக்சுவலா கிரே.
கிரே.
கிரே. ம்.
பார்த்தீங்களா? கலர மறந்து அவர் என்ன ஷர்ட் போட்டு வந்தார் ஞாபகம் இருக்கா?
Ah yellow colour.
Yellow yellow checked
பாருங்க எப்படி ஞாபகம் வச்சிருக்காங்கன்னு.
Yellow checked shirt.
checked shirt.
அந்த ஷர்ட்ல பொண்ணு பார்க்க வந்ததுனால, அத போட்டுட்டு தான் வந்துட்டு அ தாலி கட்டுறதுக்கு முன்னாடி ஒரு பூஜை பண்ணுவாங்கல்ல.
ஆமாமாமா.
<clears throat>
அ அதுக்கு நான் அத வியர் பண்ண சொல்லியிருந்தேன்.
ஓ! Okay.
So அதையே அவங்க வியர் பண்ணாங்க.
Nice, nice, nice. Very nice. And ரெண்டு பேருமே இவ்ளோ அழகா இந்த லவ் இது எல்லாத்தையும் வந்து கேரி பண்ணிக்கிட்டே இருக்கீங்கல்ல. இப்ப எப்பயுமே ஒரு கொஸ்டின் இருக்கும்.
ம்.
இவங்க இவ்ளோ அந்யோன்யமா இருக்காங்கல்ல.
ம்.
என்னைக்காவது ஒரு நாள் ரெண்டு பேரும் ச்சே இந்த இது வொர்க் ஆகலப்பா அப்படின்னு என்னைக்காவது ஒரு நாள் ரெண்டு பேரும் யோசிச்சிருக்கீங்களா?
ஐயோ! சான்ஸே இல்ல.
அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கு.
ஒர்க் ஆகல.
அ.
<laughs> சான்ஸே இல்ல.
வாய்ப்பே கிடையாது.
ஓகே.
வாய்ப்பே கிடையாது.
இ- அ- அது அது என்ன ஒரு விஷயம் ஃபர்ஸ்ட் நம்மளுக்கு இருக்கும்ல, எதுமா என்ன ஹெவியா லைக் பண்ண வச்சது? அவர்கிட்ட உங்களுக்கு எது ஹெவியா லைக் பண்ண வச்சது? உங்களுக்கு எது ஹெவியா லைக் பண்ண வச்சது?
சிஸ்டர் அவங்க பயங்கர கேரிங்கு.
ஓகே.
அதுல அப்படியே தடுக்கி விழுந்துட்டேன்னே சொல்லலாம். பெரிய அதி பாதாளத்துல விழுந்துட்டேன்னே சொல்லலாம்.
<laughs> ஓகே.
ஒரு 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 <clears throat> ய- நிறைய பேர் சொல்லுவாங்க, கேப்ஷன்லாம் போடும்போதெல்லாம் கூட சொல்லியிருக்காங்க.
ம்.
ஃபர்ஸ்ட்டு அம்மா, அப்புறம் வந்துட்டு அம்மா அம்மாவை வந்து ரீப்ளேஸ் பண்ண எந்த உறவும் இல்லை.
ம்.
ஹண்ட்ரட் பர்சன்ட் ட்ரூ. நான் அதை மாத்துக்கிறதே கிடையாது.
ம்.
பட் எனக்கு எங்க அம்மா கூட ஞாபகம் வராத அளவுக்கு நான் வந்து அந்த அளவுக்கு வச்சிருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும்.
பா! சூப்பர். இதோட கிரெடிட் எந்த ஹஸ்பண்ட்க்கு எப்படி கிடைக்கும்?
இத வந்து எங்க அம்மாவே சொல்லுவாங்க.
பா! ஓகே.
<laughs> இல்ல சிஸ்டர்.
அண்ட் உங்களுக்கு?
எனக்கு என்னன்னா, இப்ப மேரேஜ்க்கு முன்ன முன்னாடி என்னுடைய லைஃப் வந்து பார்த்தீங்கன்னா, என்னுடைய ஃபேமிலிஸ்ல யார்கிட்டயுமே வந்து அந்த அளவுக்கு ஒரு ஒரு இன்டராக்டடா இருந்ததே கிடையாது.
ம், ம், ம்.
ஒன்ஸ் நான் படி படிக்கிற வரைக்கும் நான் வீட்ல வந்து ஒரு ஒரு புக் வார்மா தான் இருந்தேன். அப்புறம் புடிச்ச பிறகு முடிச்ச பிறகு நான் வெளில வந்த பிறகு வந்து பார்த்தீங்கன்னா, என்னுடைய ப்ரொஃபைல் வந்து அ டூரிங் ஜாப்.
ஓ!
So அதனால வந்து அவ்ளோ ஒரு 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 டீனேஜ்ல ஒரு யார் கூடனா வந்து ஒரு ஒரு அந்யோன்யமா பழகுறதுக்கான சான்சஸ் எனக்கு கிடைக்கவே இல்ல.
okay. Okay, okay.
ஆல்மோஸ்ட் ஃப்ரெண்ட்ஸா இருக்கலாம், ரிலேட்டிவா இருக்கலாம், யாரா இருக்கலாம்.
ம்.
பட் மேரேஜ் ஆன பிறகு வந்து இவங்க தான் எனக்கு எல்லாமே இருக்காங்க அப்படின்னும்போது எனக்கு அது ரொம்ப புடிச்சிருந்தது.
ம். ஆ.
அந்த ஒரு ரீசனால தான் வந்து எல்லாத்தையும் அவங்ககிட்ட வந்து ஷேர் பண்றது.
வாவ்!
காலைல கிளம்புனேன்னா, அங்க போய் இறங்குனேன்னா, ஒரு டீ சாப்பிட்டேன்னா, இவரு வந்தாரா, இவர்ட்ட பேசினேன்னா, இவரு பேசும்போது அத சொன்னாரா?
ம்.
அந்த மாரிலாம் சொல் சொல்லும்போது ஆனா அவங்களுக்கும் அது போர் போர் அடிக்கிற மாரி ஃபீலிங் வராது.
ம், ம்.
எனக்கும் அந்த ஃபீலிங் வராது.
ம்.
ஸோ அ அது வந்து எனக்கு எங்களுக்கு வந்து ரொம்ப புடிச்சிருக்கு. இன்னி வரைக்கும் புடிச்சிருக்கு. எப் எப்பயுமே வந்து சும்மா எதுக்கு ஃபோன் பண்ணிட்டு இப்படி தொல்ல பண்ணிட்டு இருக்கேன்னு இவங்களும் சொன்னது கிடையாது.
நைஸ். ம்.
இந்த விஷயம்லாம் உன்கிட்ட சொல்லணுமா?
ம்.
அப்படின்றத எனக்கு தோணல.
வாவ்!
அஃபிஷியலாவும் ஷேர் பண்ணுவாங்க.
Nice, nice. And இப்போ இருக்கிற கப்பிள்ஸ்க்கு வந்து அந்த ஒரு டாலரன்ஸ் ஆஃப் the love, அந்த லவ் மேல இருக்கிற ஒரு விஷயமா இருக்கட்டும், இல்ல அந்த ஒரு ரிலேஷன்ஷிப் மேல வந்து என்னப்பா இது அப்படிங்கிற ஒரு விஷயம் வருது. அவங்களால அந்த ரொம்ப நாள் வந்து இழுத்து பிடிக்கவே முடியல. ஸோ அப்படி இருக்கிறவங்களுக்கு நீங்க வந்து என்ன அட்வைஸ் குடுப்பீங்க?
வெரி வெரி சிம்பிள்ங்க. இப்ப இருக்க கப்புல்ஸ் என்னன்னா, அட்லீஸ்ட் பார்ட்னர்ஸ் உடைய கண்ண பார்த்து ஒரு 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 at least three to five minutes பேசணும்.
ம். ஓகே.
ஓகேங்களா?
Communication.
Fun one thing. Second thing, பிடிக்குதோ பிடிக்கலையோ, I love you அப்படின்ற வார்த்தைய ஒரு த்ரீ டைம்ஸும், சாரின்றத ஒரு டூ டூ ஆர் த்ரீ டைம்ஸோ, bye, good morning, good night அந்த இத பிராக்டிஸ் பண்ணி கொண்டு வந்தாவே, அவங்களுக்குள்ள வந்து ஒரு பாண்டிங் வந்து நல்லா இம் இம்ப்ரூவ் ஆகும்.
Okay. Okay. Nice, nice, nice.
ரெண்டாவது வந்து நம்ம கிட்ட இருக்கிற ஈகோ ஈகோவ வந்து பார்ட்னர்ஸ் கிட்ட வந்து ஷேர் பண்ணவே கூடாது. ஈகோவ கம்ப்ளீட்டா தூக்கி போட்டுறணும். ஸோ பார்ட்னர்ன்றவர் is a பார்ட்னர், அவ்வளோதான்.
நம்ம பார்ட்னர்ஸ்க்கு ஈகோ வச்சுக்க கூடாது.
ஈகோவே கிடையாது. So அவங்களுக்கு என்ன தேவை?
Okay.
நமக்கு என்ன தேவை? So இது வந்து எப்பவுமே வந்து த்ரூ கம்யூனிகேஷன் மூலியமா தான் வந்து வெளியில வரும்.
Okay.
இத மட்டும் பில்டப் பண்ணிட்டாங்கன்னா, then they they can able to lead a life very lovely.
So cute. Best advice I think so. Thank you so much.
<laughs>
ரொம்ப அழகா இவ்வளோ நேரம் நிறைய விஷயங்கள் எங்க கூட நீங்க ஷேர் பண்ணீங்க. எனக்கு வந்து ஏதோ நம்ம ஃபேமிலி மெம்பர் கிட்ட உட்காந்து ஜாலியா பேசுற மாதிரியே எனக்கு இருந்தது.
Very good. <laughs>
So thank you, thank you so much. இன்னும் நிறைய நிறைய விஷயங்கள் நீங்க நினைக்கிற மாதிரியே நல்ல விஷயங்கள் மட்டுமே உங்களுக்கு நடக்கணும் அப்படின்னு சொல்லி நாங்க விஷ் பண்ணிக்கிறோம். Thank you
Thank you,
Thank you.
and thank you so much.
thank you, thanks for the whole team.
Thank you so much.
Thank you so much.
Thank you.
அண்ணம்மாள்னாலே மன திருப்தி தான்.
Annamal Institute of Hotel Management.
Vitamin C மற்றும் ஆன்டிஆக்சிடென்ட்ஸ் நிறைந்த சாரல் ஹனி ஆம்லா, ஆரோக்கியம் நேச்சுரலா.